Harry Potter and the Prisoner of Azkaban Chapter fifteen Part one The Quidditch Final. அவர் அவர் எனக்கு இதை அனுப்பிச்சி வச்சிருக்காரு அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. அதோட கையில் ஒரு லெட்டரை வச்சுருக்கும். ஹாரி அதை வேகமாக ஹெர்மாயினி கையிலேருந்து வாங்குவானா. அந்த பார்ச்மெண்ட்டே ரொம்ப ஈரமாக இருக்கும். அதை அவன் ஓப்பன் பண்ணுவானா, பார்த்தா அதில் ஃபுல்லாக எக்கச்சக்கமாக கண்ணீர் துளியாக சிந்திருக்குமா. ஸோ அந்த லெட்டரில் இருந்த அந்த இங்கை ஃபுல்லுமே அதை ஸ்மஜ் பண்ணி விட்டுருக்கும். ஸோ அந்த லெட்டரில் என்ன இருக்குன்னு ரீட் பண்ணுறதுக்கே கஷ்டமாக இருக்கும். டியர் ஹெர்மாயினி, நம்ம தோத்துட்டோம். ஹாக்வர்ட்ஸ்க்கு திரும்ப அவனை கூட்டிகிட்டு வர்றதுக்கு என்னை அனுமதிச்சிட்டாங்க. அவனோட மரண தண்டனை தேதியை இனிமே தான் குறிப்பாங்க. பீக்கிக்கு லண்டன் ரொம்பவே பிடிச்சிருந்தது, நல்லா என்ஜாய் பண்ணா. நீ எங்களுக்கு பண்ண எந்த ஒரு ஹெல்ப்பையுமே நாங்கள் மறக்கவே மாட்டோம் ஹேக்ரிட் அப்படின்னு அதில் எழுதியிருக்கோம். அவங்க இப்படி பண்ணக்கூடாது, அவங்க இப்படி பண்ணவே கூடாது. பக்பிக் ஒன்றும் ரொம்ப மோசமான விலங்குலாம் கிடையாது அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. மால்ஃபாயோட அப்பா அந்த கமிட்டியில் இருக்கிறவங்கள மிரட்டி இப்படி பண்ண வச்சிருக்காரு அப்படின்னு ஹெர்மாயினி அழுதுகிட்டே சொல்லிட்டு இருக்கோம். அவர் எப்படிப்பட்டவருன்னு உங்களுக்கு தெரியும்ல, அந்த கமிட்டியில் இருக்கிறவங்க எல்லாருமே வயசான முட்டாளுங்க, அவங்க எல்லாருமே பயந்து போயிருக்காங்க. இதுக்கு மேலே அப்பீல் பண்ணலாம், ஆனால் அப்பீல் பண்ணாலும் இனி எதுவுமே இங்கே மாற போகிறது கிடையாது அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. அதெல்லாம் மாறும் அப்படின்னு ரான் ரொம்ப கோவமாக கத்துவான். இந்த டைம் நீ எதுவும் தனியாக வேலை பார்க்கணுன்ற அவசியம் இல்லை ஹெர்மாயினி, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு அவன் ரொம்ப கோவமாக கத்துவானா. ஓ ரான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு வேகமாக ரானை போய் நல்லா டைட்டாக ஹக் பண்ணிக்கும். ரானே பயந்து போயிடுவானா. தென் ஆக்வர்டாக ஹெர்மாயினியோட தலையில பாசமாக தட்டி கொடுத்துட்டு இருப்பான். ஃபைனலி ஹெர்மாயினி ரானை விடுமா. Ron, I am really really sorry, என்னை மன்னிச்சிடு, ஸ்கேபர்ஸ்க்கு அந்த மாதிரி நடந்திருக்கவே கூடாது அப்படின்னு அதை அழுகுமா. ஓ வெல், அவனுக்கு தான் இப்போ வயசாயிருச்சுல அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். ஹெர்மாயினி இவனை விட்டக்கப்புறம் தான் அவன் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பான் பார்க்குறதுக்கே. அண்ட் இவ்வளோ நாளாக அவன் எதுக்குமே பிரயோஜனமே இல்லாமல் தானே இருந்தான், யாருக்கு தெரியும். இதனால அம்மாவும் அப்பாவும் எனக்கு இனி ஒரு புது ஆந்தையாவது வாங்கி தருவாங்க அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். ரெண்டாவது தடவையாக பிளாக் இப்படி கோட்டைக்குள்ளே நுழைஞ்சனால சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாம் ரொம்பவே ஸ்ட்ரிக்ட் ஆக்கிடுவாங்களா. ஸோ ஹாரி, ரான் அண்ட் ஹெர்மாயினினால ஈவினிங்ஸில் போய் ஹேக்ரிடை மீட்டே பண்ண முடியாது. கேர் ஆஃப் மேஜிக்கல் கிரியேச்சர்ஸ் கிளாஸில் மட்டும்தான் அவர் கூட பேசுறதுக்கு இவங்க மூணு பேத்துக்கும் சான்ஸே கிடைக்கும். இந்த தீர்ப்புனால ஹேக்ரிட் அந்த ஷாக்ல ரொம்ப மரத்து போயிருப்பாரு. இது எல்லாமே ஏன் தப்பு தான், நாக்கை கட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. அவங்க எல்லாருமே அங்கே பிளாக் ரோப்ஸை போட்டு உக்காந்துருந்தாங்க. நான் இருக்கிற நோட்ஸு எல்லாத்தையுமே கீழே விட்டுட்டு எல்லாத்தையுமே மறந்துட்டு மறந்துட்டு பேசிகிட்டு இருந்தேன். எந்த ஒரு டேட்டு எதை பற்றியுமே என்னால் ஃபுல்லாக பேச முடியல. நீ எனக்கு எடுத்து கொடுத்த நோட்ஸ் எதையுமே என்னால் அங்கே ஒழுங்காக பேச முடியல ஹெர்மாயினி. அதுக்கப்புறம் லூஷியஸ் மால்ஃபாய் எந்திரிச்சு நின்று பேசினான். அவன் சொன்ன மாதிரியே அந்த கமிட்டியில் இருக்கிறவங்க எல்லாருமே நடந்துக்கிட்டாங்க. ஆனால் நம்ம திரும்ப இதுக்கு அப்பீல் பண்ணலாம் அப்படின்னு ரான் ரொம்ப கோவமாக கத்துவான். நீங்கள் இதை அப்படியே விட்டுறாதீங்க ஹேக்ரிட், நாங்கள் அதுக்காக தான் இப்போ நிறைய விஷயங்களை சேகரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ரான் கத்திட்டு இருப்பான். கிளாஸ் முடிஞ்சோடனே எல்லாருமே கோட்டையை பார்த்து நடந்து போயிட்டு இருப்பாங்களா. முன்னாடி எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நடந்து போயிட்டு இருப்பாங்க.
பின்னாடி ஹேக்ரிட் கூட ஹாரி, ரான் அண்ட் ஹெர்மாயினி நடந்து வந்துட்டு இருப்பாங்க. இதில் முன்னாடி மால்ஃபாய் கிராப் அண்ட் கோயல் கூட நடந்து போயிட்டு இருப்பானா. பின்னாடி நடந்து வந்துட்டு இருக்கிற இவங்களை பார்த்து நல்லா திரும்பி திரும்பி பார்த்து கத்தி கத்தி சிரிச்சுக்கிட்டே நடந்து போயிட்டு இருப்பான். கோட்டையோட ஸ்டெப்ஸ் கிட்ட இவங்க வந்துருவாங்களா, இனிமே அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை ரான் அப்படின்னு ஹேக்ரிட் சோகமாக சொல்லிட்டு இருப்பாரு. கமிட்டியில் இருக்கிறவங்க எல்லாருமே லூஷியஸ் மால்ஃபாயோட பாக்கெட்குள்ளே தான் இருக்காங்க. ஸோ பீக்கி என் கூட இருக்கிற வரைக்கும் அதை எவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்க முடியுமோ அவ்வளோ சந்தோஷமாக நான் வச்சுக்க போகிறேன் அப்படின்னு அவர் ரொம்ப சோகமாக சொல்லிட்டு இருப்பாரு. இவர் பீக்கி பீக்கின்னு பக்பீக்கை தான் செல்லமாக கூப்பிட்டுட்டு இருக்காரு. யாரும் கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. நான் அவனை எவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்கணுமோ அவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்க போகிறேன், நான் அவனுக்கு கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு ஹேக்ரிட் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி அவரோட கேபினை பார்த்து நடக்க ஆரம்பிச்சிருவாரா. போகும்போது அவரோட கர்ச்சீஃபை வச்சு அவரோட முகத்தை தொடச்சிட்டே போயிட்டுருப்பாரு. ஏன்னா அழுதுகிட்டே அவர் போயிட்டுருப்பாரு. அந்த ஆள் அழுதுட்டு போகிறத பாருங்களேன் அப்படின்னு மால்ஃபாய் அங்கே கத்திட்டு இருப்பானா. என்னன்னு பார்த்தா மால்ஃபாயும் கிராபும் கோயலும் அந்த கோட்டையோட டோருக்கு முன்னாடி நின்றுட்டு இவங்க பேசுகிறத கேட்டுட்டு நின்றுட்டு இருப்பாங்க. இந்த ஆள் மாதிரி ஒரு கிறுக்கனை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? இதில் இவன்லாம் நமக்கு டீச்சர் அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பானா. ஹாரியும் ரானும் சரியாக டென்ஷன் ஆகி மால்ஃபாயை பார்த்து வேகமாக நடந்து போயிட்டு இருப்பானுங்களா. ஆனால் இவனுங்க ரெண்டு பேரையும் முந்திட்டு போய் ஹெர்மாயினி வேகமாக போய் மால்ஃபாயோட கன்னத்தில் பலார்னு ஒரு அறையை விடும். அதோட ஸ்ட்ரென்த் எல்லாத்தையுமே அதோட கையில் பிடிச்சி இழுத்து சத்துன்னு ஒரு அறையை விடுமா. மால்ஃபாய் அப்படியே கீழே விழுக போயிடுவான். அங்கே நின்றுட்டு இருந்த ஹாரி, ரான், கிராப், கோயல் எல்லாரும் ரொம்ப ஷாக் ஆகி நின்றுட்டு இருப்பாங்க. ஏன்னா திரும்பவும் ஹெர்மாயினி அதோட கையை உயர்த்தி மால்ஃபாயை அடிக்க போகிற மாதிரி பண்ணிட்டு இருக்கும். இன்னொரு தடவை நீ ஹேக்ரிட கிறுக்கன்னு சொன்ன நடக்கிறதே வேற, உன்ன மாதிரி ஒரு கேடுகட்ட கேவலமானன்னு ஹெர்மாயினி அங்கே பயங்கரமாக கத்திட்டு இருக்குமா. ஹெர்மாயினி அப்படின்னு ரான் வீக்கா சொல்லிட்டு வேகமாக ஹெர்மாயினியோட கையை போய் பிடிச்சி பின்னாடி இழுக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பான். என்னை விடு ரான் அப்படின்னு ஹெர்மாயினி அங்கே சரியாக கத்திட்டு இருக்கும். இப்போ ஹெர்மாயினி அதோட பாக்கெட்குள்ளே இருந்து அதோட மந்திரக்கோலை வேகமாக வெளியில் எடுத்து மால்ஃபாயை பார்த்து நீட்டுமா. மால்ஃபாய் அப்படியே பயந்துட்டு பின்னாடி போயிடுவான். மால்ஃபாய் ஏதாவது இவனுங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பான்னு கிராபும் கோயலும் அவனை பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருப்பானுங்களா. அவனுங்களும் ரொம்ப பயந்து போய் நின்றுட்டு இருப்பானுங்க. வாங்க போகலாம் அப்படின்னு மால்ஃபாய் அவனோட வாய்க்குள்ளேயே முணுமுணுப்பானா. அடுத்த செகண்ட் அவனுங்க மூணு பேருமே ஸ்லிதரின்ஸோட காமன் ரூம் இருக்கும்ல, அந்த டஞ்சன்ஸ்ல அந்த பேசேஜ் வேலை ஓடிடுவானுங்க இவனுங்க. ஹெர்மாயினி அப்படின்னு ரான் திரும்ப கூப்பிடுவானா. அவன் ரொம்ப ஸ்டன் ஆகி அதே சமயம் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி பார்த்துட்டு இருப்பான் ஹெர்மாயினியை. ஹாரி, கியூடிச் ஃபைனலில் ஒழுங்கா நீ அவனை தோக்கடிக்கிற அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ ஹாரியை பார்த்து சரியாக கத்திட்டு இருக்கும். எதை பண்ணியாவது நீ அவனுங்களை தோக்கடிக்கிற, ஸ்லிதரின் மட்டும் ஜெயிச்சது என்னால் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது அப்படின்னு அது சரியாக கத்திட்டு இருக்குமா. நமக்கு இப்போ சாம்ஸ் கிளாஸ் இருக்கு அப்படின்னு ரான் ஹெர்மாயினியை ரொம்ப ஷாக் ஆகி பார்த்து சொல்லிட்டு இருப்பான் ஹெர்மாயினியை சமாதானப்படுத்துறதுக்காக. லேட் ஆயிடுச்சு வாங்க நம்ம சீக்கிரம் கிளம்புவோம் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. தென் அவங்க மூணு பேரும் அந்த மார்பிள் படிக்கட்டில் ஏறி ப்ரொஃபசர் ஃபிட்விக்கோட கிளாஸ் ரூமை பார்த்து சீக்கிரமா ஓடிட்டு இருப்பாங்க. ஹாரி அந்த கிளாஸ் ரூம் டோரை ஓப்பன் பண்ணுவானா. லேட்டா வந்திருக்கீங்க பாய்ஸ் அப்படின்னு ப்ரொஃபசர் ஃபிட்விக் சொல்லிட்டு இருப்பாரு.
கமான் உள்ளே வாங்க, சீக்கிரம் வாங்க, உங்களோட மந்திரக்கோலை வெளியில் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நம்ம சீரிங் சாம்ஸை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி எல்லாரும் பேர் பேராக டிவைட் ஆயிட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஹாரியும் ரானும் வேகமாக உள்ளே வந்துட்டு அந்த கிளாஸ் ரூமோட பின்னாடி டெஸ்கில் போய் உட்காந்துட்டு அவனுங்களோட பேக்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு இருப்பானுங்களா. ரான் அவனுக்கு பின்னாடி சுற்றி பார்த்துட்டு ஹெர்மாயினி எங்க அப்படின்னு அவன் கேட்பானா. ஹாரியும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருப்பான். பார்த்தா ஹெர்மாயினி இந்த கிளாஸ் ரூம்குள்ளேயே என்டர் ஆகலை. ஆனால் ஹாரிக்கு ஷுவராக தெரியும், இவன் இந்த கிளாஸ் ரூம் டோரை ஓப்பன் பண்ணும்போது ஹெர்மாயினி இவனுக்கு பக்கத்தில் தான் நின்றுட்டு இருந்துச்சு. இது ரொம்ப வியர்டாக இருக்குது அப்படின்னு ஹாரி இப்போ ரானு ரொம்ப ஷாக் ஆகி பார்த்து சொல்லிட்டு இருப்பான். ஒருவேளை ஒருவேளை அவள் எதுவும் பாத்ரூமுக்கு போயிருக்காளா அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. பட் ஹெர்மாயினி அந்த கிளாஸ் முடிகிற வரைக்கும் கிளாஸ்க்குள்ளே வரவே இல்லை. இந்த கிளாஸை அட்டன் பண்ணி அவளும் சீரிங் சாம் போட்டிருந்தானா கொஞ்சமாவது அவள் சந்தோஷமாக இருந்திருப்பா அப்படின்னு ரான் சொல்லிட்டு வந்துட்டு இருப்பான். இப்போ அவங்க எல்லாருமே அந்த கிளாஸை முடிஞ்சு வெளியில் வந்துட்டு இருப்பாங்களா. எல்லாருமே அந்த சீரிங் சாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண உடனே அவங்க முகத்துலலாம் அப்படியே ஒரு சந்தோஷம், எல்லாருமே சிரிச்சுட்டு தான் அந்த கிளாஸை விட்டு வெளியில் வந்துட்டு இருப்பாங்க. இந்த சியரிங் சாமை போட்டாங்கன்னா அவங்க ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாங்க, ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் அதை ரொம்ப போட்டுட்டாங்கன்னா அவங்களால சிரிப்பை அடக்கவே முடியாது. நேராக இவங்க கிரேட் ஹாலுக்கு போய் உட்காந்துருவாங்களா லஞ்ச் சாப்பிட. பார்த்தா ஹெர்மாயினி அங்கேயும் வரல. இவங்க லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைசியாக அந்த ஆப்பிள் பையை சாப்பிட்டுட்டு இருக்கும் போது தான் இவங்க போட்ட அந்த சியரிங் சாமோட எஃபெக்ட் கொஞ்சம் கொஞ்சமாக வியர் ஆஃப் ஆகிட்டு இருக்கும், போயிட்டு இருக்குமா. ஸோ ஹாரியும் ரானும் இப்போ கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. கிரிஃபண்டோர் டவருக்கு போகிறதுக்காக இவங்க மேலே படிக்கட்டில் ஏறி போயிட்டு இருப்பாங்களா. ஒருவேளை அந்த மால்ஃபாய் எதுவும் அவளை பண்ணிட்டானா அப்படின்னு ரான் இப்போ ரொம்ப பயந்து போய் ஆங்ஷியஸாக கேட்டுட்டு வந்துட்டு இருப்பான். கிரிஃபண்டோர் டவரோட காரிடோரில் இருக்கிற செக்யூரிட்டி ட்ரோல்ஸ் எல்லாம் தாண்டி ஃபேட் லேடி கிட்டக்க பாஸ்வேர்டை சொல்லிட்டு இவனுங்க ரெண்டு பேரும் அந்த போர்ட்ரேட் ஹோல் மேலே ஏறி அந்த காமன் ரூம்குள்ளே இறங்குவானுங்களா. பார்த்தா ஹெர்மாயினி அங்கே இருக்கிற டேபிளில் உட்காந்துருக்குமா. அதுக்கு முன்னாடி அர்த்திமன்சி புக்கை ஓப்பன் பண்ணி வச்சிருக்குமா. அதில் நல்லா தலையை சாய்ச்சு நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கும். இவனுங்க ரெண்டு பேரும் போய் ஹெர்மாயினிக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் உட்காருவானுங்களா. ஹாரி இப்போ லைட்டாக ஹெர்மாயினியை எழுப்பி விட்டுட்டு இருப்பானா. என்னாச்சு அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ ஷாக் ஆகி எந்திரி எந்திரிக்கும். ரொம்ப ஷாக் ஆகி எந்திரிச்சிட்டு சுற்றி சுற்றி ஒரு மாதிரி கண்ணை முழிச்சிட்டு பார்த்துட்டு இருக்கும். டைம் ஆயிடுச்சா, கிளம்ப டைம் ஆயிடுச்சா, இப்போ நமக்கு என்ன கிளாஸ் இருக்குது அப்படின்னு அது கேட்குமா. டிவினேஷன், ஆனால் அதுக்கு இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்குது அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். ஹெர்மாயினி நீ ஏன் சாம்ஸ் கிளாஸ்க்கு வரல அப்படின்னு அவன் கேட்பானா. என்னது, ஓ நோ அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ கத்திட்டு இருக்கும். ஐயோ நான் மறந்தே போயிட்டேன், நான் சாம்ஸ் கிளாஸை மறந்தே போயிட்டேன் அப்படின்னு அது கத்திட்டு இருக்குமா. ஆனால் நீ எப்படி மறந்த அப்படின்னு ஹாரி கேட்டுட்டு இருப்பான். அந்த கிளாஸ் ரூம் டோரை நான் ஓப்பன் பண்ணுற வரைக்கும் நீ எங்கள் கூட தானே இருந்த அப்படின்னு அவன் கேட்டுட்டு இருப்பானா. என்னால் இதை நம்பவே முடியல அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ வீலு வீலுன்னு கத்த ஆரம்பிச்சிடும். ப்ரொஃபஸர் ஃப்ளிட்விக் எதுவும் என் மேலே கோவமா இருக்காரா, எல்லாம் அந்த மால்ஃபாய்னால தான், அவனை பற்றியே நான் யோசிச்சுட்டு இருந்தனால தான் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்றதே மறந்துட்டேன் அப்படின்னு அது சரியாக கத்திட்டு இருக்குமா. நான் ஒன்று சொல்லவா ஹெர்மாயினி அப்படின்னு ரான் இப்போ ஹெர்மாயினிக்கு முன்னாடி இருந்த அந்த மிகப்பெரிய அர்த்திமன்சி புக்கை பார்த்துட்டு பேசிட்டு இருப்பான். இவ்வளோ நேரம் ஹெர்மாயினி அதை தானே பில்லோவா யூஸ் பண்ணி நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்துச்சு.
எனக்கு என்னமோ உனக்கு பைத்தியம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இவ்வளோ இதை படித்து படித்து உன்னோட மூளை இப்போ கொஞ்சம் குழம்ப ஆரம்பிச்சிருச்சு ஹெர்மாயினி அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ எரிச்சலாக கத்திட்டு இருக்கோம். அதோட முகத்தில் விழுந்திருக்க முடி எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு அதோட பேகை வேக வேகமாக தேடிட்டு இருக்கோம். நான் தெரியாமல் ஜஸ்ட் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன், அவ்வளோதான். நான் போய் ப்ரொஃபஸர் ஃப்ளிட்விக்கை பார்த்து சாரி சொல்லிட்டு வரேன், உங்களை நான் டிவினேஷன் கிளாஸில் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹெர்மாயினி வேக வேகமாக அதோட பேக் எடுத்துட்டு ப்ரொஃபஸர் ஃப்ளிட்விக்கை பார்க்க ஓடிரும். தென் டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னியோட கிளாஸ் ரூம்குள்ளே போகிறதுக்கான அந்த ஏணி இருக்கும்ல, அந்த இடத்துல தான் ஹெர்மாயினி இவங்க ரெண்டு பேரையும் ஹாரியும் ரானையும் வந்து மீட் பண்ணுமா. அது பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீமான எரிச்சலில் இருக்கிற மாதிரி இருக்கும். என்னால் இதை நம்பவே முடியல, நான் சீரிங் சாம்ஸை போய் மிஸ் பண்ணிட்டேன். நான் எவ்வளோ வேணால் பெட்டு கட்டுறேன், கண்டிப்பாக அது எக்ஸாம்ஸில் வரும், ப்ரொஃபஸர் ஃப்ளிட்விக்கும் அது வரும்னு எனக்கு லைட்டாக ஹிண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னு அது கத்திட்டு இருக்கும் பயங்கரமாக. தென் அவங்க மூணு பேரும் அந்த ஏணி மேலே ஏறி போய் அந்த கிளாஸ் ரூம்குள்ளே என்டர் ஆவாங்களா. எப்பவும் போல் அந்த கிளாஸ் ரூமே ரொம்ப டிம்மாக இருக்கும். அங்கே இருக்கிற எல்லா டேபிள் மேலேயும் கிறிஸ்டல் பால் இருக்குமா, அது நல்லா க்ளோ ஆகிட்டு இருக்கும். அதுக்குள்ளே ஃபுல்லாக நல்லா பேர்ல் ஒயிட் கலரில் இருக்கிற மிஸ்டாக இருக்கும். ஹாரி, ரான் அண்ட் ஹெர்மாயினி இவங்க மூணு பேருமே ஒரே டேபிளில் உட்காருவாங்களா. அடுத்த டேர்ம் தான் கிறிஸ்டல் பாலை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னு நினச்சேன் அப்படின்னு ரான் அவன் வாய்க்குள்ளேயே சொல்லிட்டு இருப்பான், அமைதியாக சொல்லிட்டு இருப்பானா. அவன் அப்படி சொல்லும் போதே சுற்றி சுற்றி ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி எதுவும் பக்கத்தில் நிற்கிறாங்களான்னு பார்த்து செக் பண்ணிகிட்டே பேசிகிட்டு இருப்பான். தயவு செஞ்சு இதுக்காகலாம் எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணாத ரான், ஏன்னா நம்ம இப்போ இதை ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னா பாமிஸ்ட்ரி முடிச்சிட்டோன்னு அர்த்தம் அப்படின்னு ஹாரியும் குசு குசுன்னு சொல்லிட்டு இருப்பான். நல்லா பார்த்துக்கோங்க, இவங்க இது வரைக்கும் அந்த டீ லீவ்ஸை பார்த்து ஃப்யூச்சரை கணிக்கிறது, அதுக்கடுத்து பாமிஸ்ட்ரி அதாவது கையை கைரேகையை பார்த்து குறி சொல்லுவாங்களே, ஃப்யூச்சரை கணிப்பாங்களே, அந்த ரெண்டும் முடிச்சிருக்காங்க. பாமிஸ்ட்ரி நடத்துகிறேன்ற பேரில் ஒவ்வொரு டைமும் அந்த அம்மா என்னோட கையை பார்த்துட்டு ஆ ஊன்னு கத்துறதை நினச்சி பார்த்தாலே எனக்கு சரியாக எரிச்சலாகுது அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பான். குட் டே டு you அப்படின்னு ஃபெமிலியரான அந்த மிஸ்டியான வாய்ஸ் வருமா. ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி எப்பவும் போல் அந்த ஷேடோக்குள்ளேருந்து வெளியில் வந்து அவங்களோட ட்ரமாட்டிக்கான என்ட்ரன்ஸை கொடுத்துட்ருப்பாங்க. அங்கே உட்காந்துருந்த பார்வதிக்கும் லாவெண்டருக்கும் அவங்கள பார்த்த உடனே அப்படி ஒரு சந்தோஷம். அவங்களுக்கு முன்னாடி இருக்கிற அந்த கிறிஸ்டல் பால் மாதிரி அவங்க ரெண்டு பேரோட முகமும் அப்படி ஜொலிச்சிட்டு இருந்தது. நான் பிளான் பண்ணி வச்சுருந்ததுக்கு முன்னாடியே கொஞ்சம் சீக்கிரமாகவே உங்களுக்கு கிறிஸ்டல் பாலை இன்ட்ரடியூஸ் பண்ணிடலான்னு நான் டிசைட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி ஃபயர் பிளேஸ்க்கு முன்னாடி இருக்கிற அவங்களோட சேர்ல வந்து உட்காந்துட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாரையுமே சுற்றி பார்த்துட்டு இருப்பாங்க. விதி எனக்கு சொன்னபடி உங்களுக்கு நடக்க போகிற ஜூன் மாதம் எக்ஸாமில் இந்த ஆர்ப்ஸ்னால கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்படுவீங்க, ஸோ அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு நான் நல்லா ப்ராக்டிஸ் கொடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா. ஹெர்மாயினி இதை கேட்ட உடனே நக்கலாக சிரிக்கும். இந்த அம்மாவுக்கு இதெல்லாம் ஓவராக தெரியல, விதி அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுச்சான். யார் எக்ஸாம்ஸ் எல்லாம் செட் பண்ணுறது, அவங்க தானே.
மிகப்பெரிய விஷயத்தை கணிச்சிட்டாங்களா அப்படின்னு ஹெர்மாயினி அங்கே பேசிகிட்டு இருக்குமா. அதோட வாய்ஸ் அது கொஞ்சம் கூட கம்மி பண்ணாமல் நார்மலாக எப்பவும் போல் கத்தி கத்தி பேசிகிட்டு இருக்கும். அங்கே உட்காந்துருக்கிற ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னிக்கு இது இப்படி பேசிகிட்டு இருக்கிறது அவங்களுக்கு கேட்குதா என்னன்னு இவங்களால பார்க்க முடியல. ஏன்னா அவங்க உட்காந்துருக்க இடத்துல ஃபுல்லாக ஷேடோவாக தான் இருக்குமா. ஸோ அவங்களோட முகமே சரியாக இவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்க எதையுமே காதில் வாங்காத மாதிரி அவங்க பாட்டுக்கு பேசிகிட்டு இருப்பாங்க. கிறிஸ்டல் கேசிங்கிறது ரொம்ப ரொம்ப ரிஃபைண்டான கலை அப்படின்னு அவங்க ரொம்ப ட்ரீமியாக பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த ஆர்போட எல்லையற்ற ஆழத்தை உங்களால் ஃபர்ஸ்ட் டைமே பார்த்துட முடியும்லாம் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்க மாட்டேன். நம்ம ஃபர்ஸ்ட் இதுக்கு நம்மளோட கான்ஷியஸான மைண்டையும் வெளியில் இருக்கிற கண்களையும் ரொம்ப ரிலாக்ஸ் ஆக்கி ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு அவங்க பேசிகிட்டு இருப்பாங்களா. ரானால அங்கே சிரிப்பு அடக்கவே முடியாது. அவனோட கையை வச்சு அவனோட வாயை ரொம்ப டைட்டாக மூடிட்டு இருப்பான். Because அவனுக்கு அப்படி சிரிப்பு வந்துட்டு இருக்கும். ஆனால் ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி அவங்க பாட்டுக்கு அங்கே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போதான் நம்மளோட இன்னர் ஐயை நம்மளால கிளியராக வச்சுக்க முடியும். நமக்கு லக் இருந்துச்சுன்னா இன்னைக்கு கிளாஸ் முடிகிறதுக்குள்ள உங்களில் யாருனாலையாவது அதை பார்க்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா. தென் கிளாஸ்ல இருக்கிற எல்லாருமே கிறிஸ்டல் கேஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்களா. ஹாரிக்கு இதை சும்மா அந்த கிறிஸ்டல் பாலை உட்காந்துட்டு எம்டியாக அப்படியே பார்த்துட்டே இருக்கிறது ரொம்ப முட்டாள்தனமாக இருக்கும். அவனோட மைண்டை அவன் கிளியராக வச்சுக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பான், எம்டியாக வச்சுக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பான். ஆனால் அவனோட தாட்ஸ்குள்ளே ஃபுல்லுமே இது என்ன கிறுக்குத்தனமாக இருக்குது, லூஸ்தனமாக இருக்குது, இப்படி தான் வந்துட்டே இருக்குமா. இதில் ரானும் ஹெர்மாயினியும் சுத்தமாக ஹாரிக்கு ஹெல்ப்பே பண்ணலை. ஏன்னா ரான் பக்கத்தில் உட்காந்துட்டு பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டு இருப்பான், ஹெர்மாயினி உச்சி கொட்டிகிட்டே உட்காந்துட்டு இருக்கும். பதினஞ்சு நிமிஷம் ஆயிருமா. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அமைதியாக உட்காந்துட்டு அந்த கிறிஸ்டலையே பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்கள் எதையாவது பார்த்தீங்களா அப்படின்னு ஹாரி இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட கேட்டுட்டு இருப்பானா. இது சுத்த வேஸ்ட் ஆஃப் டைமாக இருக்குது, இதுக்கு பதிலாக நான் வேறு எதையாவது யூஸ்ஃபுல்லாவது ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பேன், அந்த சீரிங் சாம்ஸை கூட நான் போய் ஏதாவது பண்ணியிருக்கலாம் அப்படின்னு ஹெர்மாயினி எரிச்சலாக is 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 இஸ்ன்னு பேசிகிட்டு இருக்குமா அமைதியாக. உங்களோட ஆர்பில் தெரிகிற அந்த ஷேடோயி உருவத்தை இன்டரப்ட் பண்ணுறதுக்கு உங்களில் யாருக்காவது ஹெல்ப் வேணுமா, நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு அங்கே ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி பேசிகிட்டு இருப்பாங்களா. எனக்கெலாம் எந்த ஹெல்ப்பும் வேணாம்ப்பா, இது உங்களுக்கு ஆப்வியஸாக தெரில, அவங்க கண்டிப்பாக இதை வந்து பார்த்தாங்கன்னா இன்றைக்கி ஏதோ ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னு ரான் குசு குசுன்னு சொல்லிட்டு இருப்பானா. ஹாரியும் ஹெர்மாயினியும் பயங்கரமாக கத்தி சிரிச்சிருவாங்க, அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஸோ கத்தி சிரிச்சிருவாங்களா. இப்போ நீங்கள் அமைதியாக இருக்க போறீங்களா இல்லையா அப்படின்னு ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி சொல்லுவாங்களா. அந்த ரூமில் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட தலையும் இவங்க மூணு பேர் பக்கம் தான் திரும்பும். உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மேனர்ஸே இல்லையா, இப்படி தான் கிறுக்குத்தனமாக பிஹேவ் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி பார்வதியும் லாவெண்டரும் முகத்தை எரிச்சலாக வச்சுட்டு இவங்க மூணு பேரையும் பார்த்துட்டு இருக்குங்க. நீங்கள் என்னோட கிளார்வாயண்ட் வைப்ரேஷன்ஸை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி கத்திட்டு இருப்பாங்க. கிளார்வாயண்ட்னா தொலைநோக்கு பார்வையா, நார்மல் கண்களுக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்களா, அதை பார்க்குற சக்தி, அதை தான் கிளர்வாயண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்னோட கிளர்வாயண்ட் வைப்ரேஷன்ஸை டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட கிறிஸ்டல் பாலை பார்க்குறதுக்கு இவங்களோட டேபிளை பார்த்து வந்துட்டுருப்பாங்களா. ஹாரியோட இதயமே இப்போ மூழ்க ஸ்டார்ட் ஆகிட்ருக்கும். ஏன்னா இப்போ என்ன நடக்க போகுதுன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். இங்கே ஏதோ இருக்குது அப்படின்னு இப்போ ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி அந்த கிறிஸ்டல் பாலை நல்லா கீழே குனிஞ்சு பார்த்து சொல்லிட்டு இருப்பாங்களா. அவங்களோட மிகப்பெரிய கண்ணாடி இருக்குல்ல, கண்ணில் போட்டிருக்க கண்ணாடி, அதில் அந்த கிறிஸ்டல் பால் நல்லா பெருசாக ரிஃப்ளெக்ட் ஆகிட்ருக்கும். இங்கே ஏதோ மூவ் ஆகுது, ஆனால் இது என்னது இது அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா. ஹாரி இப்போது அவன் கிட்ட இருக்கிற எல்லா விஷயத்தையும் பெட்டு கட்ட ரெடியாக இருப்பான், இன்க்ளூடிங் அவனோட ஃபயர் போல்ட் that இப்போ அவங்க சொல்ல போகிறது எதுவுமே என்னவா இருந்தாலும் அது குட் நியூஸாக இருக்காதுன்னு. அண்ட் அவன் நினச்ச மாதிரியே my dear அப்படின்னு ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி ஹாரியை உத்து பார்த்துட்டு இப்போ கத்திக்கிட்டு இருப்பாங்க. இதில் இதில் இதுக்கு முன்னாடி இருந்ததை விட நல்லா தெளிவாக காமிக்குது. ஓ my dear, அது உன்னை அது உன்னை தேடி வந்துக்கிட்டு இருக்கு. அது ரொம்ப க்ளோஸாக, முன்னாடியை விட ரொம்ப க்ளோஸாக வந்துட்டுருக்கு. அது அந்த கிரிம் அப்படின்னு அவங்க சொல்ல வருவாங்களா. ஓ ஃபார் குட்னஸ் சேக், திரும்பவும் அந்த கிறுக்குத்தனமான கிரிம்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ சரியாக கத்திரும். ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி இப்போ அவங்களோட மிகப்பெரிய கண்களை வச்சு ஹெர்மாயினியோட முகத்தை பார்ப்பாங்க. அங்கே பார்வதி லாவெண்டரோட காதுக்குள்ள எதையோ குசு குசுன்னு சொல்லுமா. அதுங்க ரெண்டு பேருமே ஹெர்மாயினி இப்போ பயங்கரமாக முறைச்சு பார்த்துட்டு இருக்குங்க. ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி இப்போ எந்திரிச்சு நின்றுட்டு ஹெர்மாயினியை பயங்கர கோவமாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நான் உன்கிட்ட இதை சொல்கிறதுல என்னை மன்னிச்சுக்கோ my dear, ஆனால் நீ இந்த கிளாஸ்க்குள்ளே நுழைஞ்சதுலேருந்தே உனக்கு டீவினேஷன்ற மிகப்பெரிய நோபலான கலையை கற்றுக்கிறதுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லைன்னு எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. அண்ட் ஒரு உண்மையை சொல்லணும்னா இந்த உலகத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு சுத்தமாக ஹோப்பே இல்லாத ஒரு ஸ்டூடெண்ட்டை இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததா எனக்கு ஞாபகமே இல்லை அப்படின்னு ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி சொல்லிடுவாங்களா. ஒரு டூ செகண்ட்ஸ்க்கு அப்படியே அங்கே அமைதி நிலவும். அதுக்கப்புறம் ஃபைன் அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ சடனாக கத்தி எந்திரிச்சு நின்றுட்டு அதோட அந்த அன்ஃபாகிங் the future book இருக்கும்ல, அதை எடுத்து வேக வேகமாக அதோட பேகுக்குள்ளே திணிச்சிட்டு ஃபைன் அப்படின்னு அது திரும்பவும் பயங்கர கோவமாக ரிப்பீட் பண்ணும். கத்திட்டு அதோட பேகை தூக்கி ரொம்ப கோவமாக அதோட ஷோல்டரில் மாட்டுமா. விட்டா அங்கே சேரில் உட்காந்துருக்கிற ராணையே அதை கீழே தள்ளி விட்டுருக்கோம். இதுக்கு மேலெல்லாம் என்னால் இதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்க முடியாது, நான் கிளம்புறேன் அப்படின்னு ஹெர்மோயினி பயங்கரமாக கத்திட்டு வேக வேகமாக அந்த கிளாஸ் ரூமோட ட்ராப் டோர் இருக்கும்ல, அதுக்கிட்ட போய் அதை எத்தி உதச்சி ஓப்பன் பண்ணி அது வழியாக கீழே இறங்கி போயிடும். கிளாஸில் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பயங்கரமாக ஷாக் ஆகி உட்காந்துருப்பாங்க. அவங்க எல்லாருமே செட்டில் டவுன் ஆகிறதுக்கே ஒரு ஃபியூ மினிட்ஸ் ஆயிரும். ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி இப்போ சுத்தமாக அந்த கிரிம்மை பற்றி மறந்தே போயிட்டாங்க போல். ஏன்னா இப்போ அவங்க வேகமாக ஹாரி அண்ட் ரானோட டேபிள்லேருந்து ஆப்போசிட் பக்கமாக திரும்பிட்டு இருப்பாங்களா. அவங்களோட ஷாலெல்லாம் அவங்களோட கழுத்துக்கிட்ட நல்லா ஒட்டி போட்டுட்டு இருப்பாங்களா.
ஊ அப்படின்னு லாவெண்டர் இப்போ சடனாக கத்துமா. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஷாக் ஆகி லாவெண்டரை பார்த்துட்டு இருப்பாங்க. ஊ ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி, எனக்கு இப்போதான் ஞாபகம் வருது, நீங்கள் அவள் போகிறத பார்த்தீங்க தானே, நீங்கள் பார்த்தீங்க தானே ப்ரொஃபஸர்? ஈஸ்டர் நெருங்கும் போது நம்ம கூட இருக்கிற ஒருத்தவங்க நம்மளை விட்டு மொத்தமாக போயிடுவாங்க, நீங்கள் இதை சொன்னீங்க தானே, உங்களுக்கு அப்போது இது முன்னாடியே தெரிஞ்சிருக்குல்ல ப்ரொஃபஸர் அப்படின்னு அது சொல்லுமா. ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி ஒரு மாதிரி வீக்காக லாவெண்டரை பார்த்து ஸ்மைல் பண்ணிகிட்ருப்பாங்க. Yes my dear, Miss Granger நம்மளை விட்டு போயிடுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இன்னரை இருக்கிறது, இந்த மாதிரி சயின்ஸ் எல்லாம் பார்க்க முடிகிறது, வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு வேணால் இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கலாம், ஆனால் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பெரிய பேர்டனாக இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா. லாவெண்டரும் பார்வதியும் இப்போ ரொம்ப டீப்லி இம்ப்ரெஸ் ஆகி ப்ரொஃபஸர் ட்ரெலாவனியை பார்த்து நல்லா முன்னாடி வந்து உட்காந்துட்டு இருப்பாங்களா, ஸோ that அவங்க ப்ரொஃபஸர் ட்ரெலாவனி அவங்களோட டேபிளுக்கு வரணுன்றதுக்காக. ஒரு சில நாள் ஹெர்மாயினிக்கு மொத்தமாக கலந்துக்குது தானே அப்படின்னு ரான் குசு குசுன்னு ஹாரி கிட்ட ரொம்ப ஆச்சரியமாக சொல்லிட்டு இருப்பானா. ஆமாம் அப்படின்னு ஹாரியும் சொல்லிட்டு இருப்பான். ஹாரி திரும்ப இப்போ அவனோட கிறிஸ்டல் பாலை பார்ப்பானா. அதுக்குள்ளே ஃபுல்லாக அவனோட கண்ணுக்கு அந்த வெள்ளையாக இருக்கிற மிஸ்ட் மட்டும் தான் தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. உண்மையாகவே ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னியோட கண்களுக்கு கிரிம் தெரிஞ்சுதா? கியூடிச் ஃபைனல் வேற நெருங்கிக்கிட்டு இருக்கு. இப்போன்னு பார்த்து இவனுக்கு ஏதாவது மிகப்பெரிய ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா என்ன ஆகுறது அப்படின்ற மாதிரி தான் ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். ஈஸ்டர் ஹாலிடேஸ் வந்துருமா. இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி சுத்தமாக அந்த ஹாலிடே ஃபுல்லுமே ரிலாக்ஸிங்காகவே இருக்காது. தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எக்கச்சக்க ஹோம்ஒர்க் கொடுத்துருப்பாங்களா. நெவில்லாம் விட்டால் நர்வஸ் ஆகி கொலாப்ஸ் ஆகுற நிலமையில இருப்பான். அவன் மட்டும் இல்லை, அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. இந்த ஹாலிடேவை கூட நம்மளை நிம்மதியாக செலிப்ரேட் பண்ண விட மாட்டாங்களா அப்படின்னு சீமஸ் ஃபினிகர் ஒரு நாள் ஆஃப்டர்நூன் காமன் ரூமில் பயங்கரமாக கத்திக்கிட்டு இருப்பான். எக்ஸாம்ஸ் வர்றதுக்கு இன்னும் எவ்வளோ நாட்கள் இருக்குது, எதுக்கு அதுக்குள்ளே நம்மளை போட்டு இப்படி உயிரை வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அவன் பயங்கரமாக கத்திட்டு இருப்பானா. ஆனால் அங்கே இருக்கிறவங்க யாருமே ஹெர்மாயினி அளவுக்குலாம் கஷ்டப்படலப்பா. என்னதான் ஹெர்மாயினி டிவினேஷன் சப்ஜெக்டே இப்போ விட்டுட்டாலும் அங்கே இருக்கிறவங்க எல்லாரை விட அதிகமான சப்ஜெக்ட்ஸை ஹெர்மாயினி தான் வச்சுருக்கோம். எல்லா நைட்டும் கடைசியாக காமன் ரூம்லேருந்து அவங்க டார்மிட்டரிக்கு போய் தூங்க போகிறது ஹெர்மாயினியாக தான் இருக்கும். அண்டு மொத ஆளாக காலையிலே லைப்ரரிக்குள்ளே இருக்கிறது ஹெர்மாயினியாக தான் இருக்கும். லூபினோட கண்களுக்கு கீழே இருக்கிற கருவளையம் மாதிரியே ஹெர்மாயினியோட கண்களுக்கு கீழேயும் பயங்கரமாக கருவளையம் வந்துருச்சு. அண்ட் விட்டால் அழுக போகிற மாதிரியே தான் எப்போவுமே அது உட்காந்துருக்கும். பக்பீக்கோட அடுத்த அப்பீலுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை இப்போ ரான் கையில் எடுத்துருவான். அவன் எப்போல்லாம் அவனோட ஓன் ஒர்க் பண்ணாமல் இருக்கானோ அப்போல்லாம் எக்கச்சக்க பெரிய பெரிய புக்ஸையாக கையில் எடுத்து வச்சுட்டு கோத்ரூ பண்ணிகிட்ருப்பான். The handbook of hippogriff psychology, a study of hippogriff brutality இப்படின்னு நிறைய புக்கை உட்காந்து விடாமல் அதை ரீட் பண்ணிகிட்டே இருப்பான், ஏதாவது அடுத்த அப்பீலுக்கு இதில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருக்கான்னு.
அவன் ரொம்ப இதுலேயே மூழ்கி போயிருக்கிறனால க்ரூக்ஷாங்ஸ் கிட்ட ரொம்ப மோசமாக நடந்துக்கணுன்ற விஷயத்த கூட அவன் இப்போ மறந்துட்டான். எல்லா நாளும் கியூடிச் ப்ராக்டிஸ் நடந்துட்டு இருக்குமா, அதில் நடுவில் நடுவில் கிடைக்கிற கேப்பில் தான் ஹாரினால ஹோம்ஒர்க்கே பண்ண முடிஞ்சுது. ஈஸ்டர் ஹாலிடேஸ் முடிஞ்சு வர ஃபர்ஸ்ட் சாட்டர்டே தான் கிரிஃபண்டோர் அண்ட் ஸ்லிதரினுக்கான மேட்ச் நடக்க போகுது. ஸ்லிதரின் இந்த டோர்னமெண்ட்டில் எக்ஸாக்ட்லி டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் முன்னிலையில் இருப்பாங்க. Which means ஃபைனலில் கிரிஃபண்டோர் கப்பை வின் பண்ணணும்னா அவங்கள விட அதிகமான பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணணும். இதை இந்த உட்டு வேற திரும்ப திரும்ப கான்ஸ்டண்ட்டாக சொல்லிக்கிட்டே இருப்பான் அவங்க டீம் மெம்பர்ஸ் கிட்ட. அண்ட் it also means இவங்களை வின் பண்ண வைக்கிறதுக்கான மிகப்பெரிய பேர்டனே ஹாரி மேலே தான் இருந்தது. ஏன்னா ஸ்னிச்சை மட்டும் இவன் கேப்சர் பண்ணிட்டானா ஒன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸை சொலையாக எடுத்துடலாம். ஸோ உட்டு ஹாரியை போட்டு பாடாக படுத்திக்கிட்டு இருப்பான். நம்ம ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் முன்னிலையில் இருக்கும்போது தான் ஹாரி நீ ஸ்னிச்சை போய் பிடிக்கணும் அப்படின்னு அவன் கான்ஸ்டண்ட்டாக திரும்ப திரும்ப ஹாரி கிட்ட சொல்லிகிட்டே இருப்பான். நம்ம ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் முன்னிலையில் இருக்கும்போது தான் ஹாரி நீ அதை பிடிக்கணும், இல்லைன்னா நம்ம மேட்ச்சில் தோற்றுருவோம். உனக்கு நான் சொல்கிறது புரியுது தானே, நீ ஸ்னிச்சை என்ன நடந்தாலும் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் அப்படின்னு உட்டு சொல்லிகிட்டே இருப்பானா. எனக்கு தெரியும் ஆலிவர் அப்படின்னு ஹாரி பயங்கரமாக கத்திக்கிட்டு இருப்பான். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த டோர்னமெண்ட்டில் Slytherin team two hundred points முன்னிலையில் இருப்பாங்க மித்த ஹவுஸை விட. ஸ்னிச்சை சீக்கர் பிடிச்சிட்டாங்கன்னா அந்த ஹவுஸுக்கு ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் சொலையாக கிடச்சிடும். அண்ட் அந்த ஸ்னிச்சை பிடிச்சிட்டாங்கன்னா அதோட கேமும் ஓவர் ஆயிரும். ஒரு மேட்ச்சில் ரெண்டு ஹவுஸோட சீக்கிரமே ஒரு ஸ்னிச்சை பிடிக்கலன்னா அந்த மேட்ச் ஓவரே ஆகாது. எவ்வளோ நாள் ஆனாலும் அந்த மேட்ச் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை பற்றி நான் ஆல்ரெடி Philosopher's stone புக்லேயே சொல்லியிருப்பேன். ஸ்னிச்சை பிடிச்சா மட்டும்தான் கேம் ஓவர் ஆகும். ஆனால் இப்போ ஒரு டீம் இந்த ஸ்னிச்சை பிடிக்கிறாங்களா, அந்த டீமை விட ஒரு two hundred points three hundred points முன்னிலையில் இருக்காங்க. அதுக்கு முன்னாடியே அந்த சீக்கர் போய் ஸ்னிச்சை பிடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கேம் ஓவர் ஆயிரும். ஆனால் கம்மியான பாயிண்ட் தானே எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த ஆப்போசிட் டீம் தான் ஜெயிப்பாங்க. அதனால தான் ஆலிவர் திரும்ப திரும்ப ஹாரி கிட்ட சொல்லிகிட்டு இருக்கான், அவனுங்க டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் முன்னிலையில் இருக்காங்க, நீ ஸ்னிச்சை பிடிச்சனா ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் தான் நம்ம டீமுக்கு வரும். ஸோ நம்ம ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் எடுத்தக்கப்புறம் நீ ஸ்னிச்சை பிடி அப்படின்னு அவன் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருப்பான். நடக்க போகிற மேட்சை எப்படியாவது வின் பண்ணிடணும்னு கிரிஃபண்டோர் ஹவுஸில் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ரொம்ப அப்சஸ்டாக இருப்பாங்க. ஏன்னா கடைசியாக கிரிஃபண்டோர் கியூடிச் கப்பை வின் பண்ணது நம்ம லெஜெண்ட்ரியான சார்லி வீஸ்லி இந்த ஹவுஸோட சீக்கராக இருந்தபோது தான். நம்ம ரானோட ரெண்டாவது மூத்த அண்ணா அவன் இந்த ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும்போது அவன் சீக்கராக இருந்தபோது தான் கியூடிச் கப்பே கிரிஃபண்டோர் வின் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஒரு கப்பு கூட இவங்க வின்னே பண்ணதில்லை. அதனால எப்படியாவது இந்த மேட்சை ஜெயிக்கணும்னு இவங்க ரொம்ப ஒரு மாதிரி அப்சஸ்டாக இருப்பாங்க எல்லாருமே. ஆனால் தன்னை விட வேறு யாருமே இந்த மேட்சை வின் பண்ணணும்னு வெறியா இல்லைன்ற மாதிரி தான் ஹாரிக்கு தோணும். ஈவன் உட்டு கூட அந்த அளவுக்கு வெறியா இல்லை, நான் தான் ரொம்ப வெறியா இருக்கேன் அப்படின்னு தான் ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். Because இப்போ ஹாரி அண்ட் மால்ஃபாய்க்குள்ளே இருக்கிற அந்த வன்மம் அந்த கோவம் இப்போ ஹாரிக்கு உச்சக்கட்டத்தில் இருக்குமா.
ஸோ எப்படியாவது அவனை தோக்கடிக்கணும் அப்படின்ற வெறியில தான் ஹாரி இருப்பான். ஹாக்ஸ்மேடில் வச்சு ஹாரியோட மண்டை மால்ஃபாயை பார்த்து அந்த சகதியை தூக்கி எறிஞ்ச சம்பவத்துக்கு அப்புறம் மால்ஃபாயும் பயங்கர உச்சக்கட்ட கோவத்தில் இருப்பானா. அதுவும் எந்த ஒரு பனிஷ்மெண்ட்டுமே வாங்காமல் அவன் எஸ்கேப் ஆனதை நினச்சி அவனுக்கு ரொம்ப வெறியாக இருக்கும். ரேவன் கிளாக்கு எதிராக நடந்த மேட்ச்சில் இந்த மால்ஃபாய் டெத்தீட்டரா மாதிரி ஹாரியை பயமுறுத்த நினச்ச விஷயத்தையும் ஹாரி இன்னும் சுத்தமாக மறக்கல. ஆனால் இதெல்லாம் விட இந்த பக்பீக் விஷயந்தான் ஹாரிக்கு ரொம்ப வெறியாக இருக்குமா. ஸோ என்டையர் ஸ்கூல் முன்னாடியும் இந்த மால்ஃபாயை தோக்கடிச்சே தீரணும்னு அவன் இருப்பான். இது வரைக்கும் இப்படி ஒரு மேட்ச்னால ஸ்கூலோட அட்மாஸ்பியர் இந்த அளவுக்கு மாறி எந்த ஒரு ஸ்டூடெண்ட்ஸுமே பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த ஸ்லிதரின் அண்ட் கிரிஃபண்டோர் ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளே இப்போது ரொம்ப டென்ஷனும் கோவமும் போயிட்டுருக்குமா. எப்போ பார்த்தாலும் சண்டையை போட்டுக்கிட்டே திரிஞ்சிட்டு இருப்பானுங்க. ஒரு தடவைலாம் காரிடோரில் வச்சு கிரிஃபண்டோர் ஃபோர்த் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஸ்லிதரின் சிக்ஸ்த் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சண்டை ரொம்ப முத்தி போய் ஹாஸ்பிட்டல் விங்குக்கே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவனுங்களோட காதில் செடியாக முளைக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா அந்த மாதிரி ஹெக்ஸை மாற்றி மாற்றி போட்டிருப்பானுங்க. பர்டிகுலர்லி அங்கே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது இப்போது ஹாரி தான். ஏன்னா இவன் எப்பப்பெல்லாம் கிளாஸுக்கு நடந்து போயிட்டுருக்கானோ அப்பப்பெல்லாம் அந்த ஸ்லிதரின் ஸ்டூடெண்ட்ஸ் காலை ஊடால நீட்டி நீட்டி இவனை தடுக்கி விழுக வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பானுங்க. இவன் எந்தெந்த இடத்துக்குலாம் போகிறானோ அந்தந்த இடத்துக்குலாம் இந்த கிராபும் கோயிலும் வந்துருவானுங்களா இவனை ஏதாவது செய்கிறதுக்கு. ஆனால் இவனை சுற்றி எப்போ பார்த்தாலும் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்துகிட்டே இருப்பாங்களா. ஹாரியை சுற்றி பாதுகாப்புக்கு கிரிஃபண்டோர் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ இவனுங்க டிசப்பாயிண்ட் ஆகி போயிட்டு இருப்பானுங்க. கிரிஃபண்டோர் ஹவுஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இந்த சேலஞ்சை ரொம்ப சந்தோஷமாக எடுத்திருப்பாங்க. ஹாரியை எப்படியாவது பத்திரமா எல்லா கிளாஸஸ்க்கும் கூட்டிகிட்டு போகணும், அவனை பத்திரமா வச்சுக்கணும், அவனை சேஃபாக வச்சுக்கணுன்றதுக்காக. ஆனால் ஹாரிக்கு அவனோட சேஃப்டியை விட ஃபயர் போல்ட்டை நினச்சி தான் ரொம்பவே பயமாக இருக்கும். ஹாரி ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருக்கும்போது ஃபயர் போல்ட்டை ரொம்ப சேஃபாக அவனோட ட்ரெங்க் பெட்டியில் தான் போட்டு லாக் பண்ணி வச்சுருப்பானா. ஆனால் ஒவ்வொரு கிளாஸஸ் முடியும் போதும் அவன் வேக வேகமாக கிரிஃபண்டோர் டவருக்கு போய் அது சேஃபாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டே இருப்பான். மேட்சுக்கு முன்னாடி நாள் நைட்டு வந்துருமா. கிரிஃபண்டோர் காமன் ரூமில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க பண்ணிகிட்ருக்கிற ஹோம்ஒர்க்கை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஈவன் ஹெர்மாயினி கூட அதோட புக்கை கீழே வச்சிரும். என்னால் இதுக்கு மேலே சுத்தமாக ஒர்க்கே பண்ண முடியல, சுத்தமாக என்னால் கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியல அப்படின்னு நர்வஸாக சொல்லிட்டு இருக்குமா. காமன் ரூமே ஃபுல்லாக கஜ கஜ கஜன்னு ரொம்ப சத்தமாக இருக்கும். ஃப்ரெட்டும் ஜார்ஜும் பயங்கரமாக கத்தி கத்தி பேசி அங்கே சேட்டை பண்ணிட்டு இருப்பானுங்க. ஆலிவர் அந்த காமன் ரூமோட கார்னரில் கியூடிஷ் பிச்சோட மாடல் இருக்கும்ல, அதுக்கு முன்னாடி உட்காந்துட்டு அதில் குட்டி குட்டி ஃபிகர்ஸாக இருக்கும்ல, பிளேயர்ஸோட ஃபிகர்ஸாக இருக்கும்ல பொம்மை மாதிரி, அதை அவனோட மந்திரக்கோலை வச்சு மூவ் பண்ணிகிட்டு இருப்பான். மூவ் பண்ணிட்டு அவனோட வாய்க்குள்ளேயே ஏதேதோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் சொல்லிகிட்டு இருப்பான். இது ஃபஸ்ட்டு போகணும், அடுத்து இது போகணும் அப்படி இப்படின்னு அவன் ஃபுல்லாக அதில் தான் ரொம்ப தீவிரமாக இருப்பான்.
மூவியில் ஆலிவர் வுட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு மூவியில் தான் வருவான்னு நினைக்கிறேன். தேர்ட் மூவியில் அவன் வரக்கூட மாட்டான். நம்மளே பார்க்குறோம்ல, புக்கில் அவனோட ரொம்ப ஃபன்னாக இருக்கும். அங்கே உட்காந்துட்டு ஆஞ்சலினா, அலிஷியா, கேட்டி இவங்க மூணு பேரும் ஃப்ரெட் அண்ட் ஜார்ஜ் பேசிக்கிட்டு இருக்கிற ஜோக்ஸுக்கு பயங்கரமாக கத்தி கத்தி சிரிச்சுக்கிட்டு இருக்குங்க. ஹாரி ரான் அண்ட் ஹெர்மாயினி கூட உட்காந்துருப்பானா. நாளைக்கு வரப்போகிற நாளை பற்றி சுத்தமாக யோசிக்கவே கூடாதுன்னு ரொம்ப ட்ரை பண்ணிகிட்ருப்பான். ஏன்னா அவனுக்கு அந்த மேட்சை யோசிக்கும் போதெல்லாம் அவனோட வயிற்றுக்குள்ளேருந்து ஏதோ ஒரு விலங்கு வெளியில் வர மாதிரியே ஒரு சென்சேஷனாக இருக்கும். அவ்வளோ ரொம்ப அவன் நர்வஸாக இருப்பான். உனக்கு எதுவும் ஆகாது ஹாரி, நாளைக்கு நீ சூப்பராக விளையாடுவ அப்படின்னு ஹெர்மாயினி ஹாரி கிட்ட சொல்லிட்டு இருக்குமா. ஆனால் அதுவே பார்க்க ரொம்ப ரொம்ப பயந்து போய் தான் உட்காந்துருக்கும். உன்கிட்ட ஃபயர் போல்ட் இருக்குது ஹாரி அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஆமாம் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஸ்டில் அவனோட வயிறெல்லாம் ஒரு மாதிரி புரட்டிட்டு இருக்கும். உட்டு ஒரு வழியாக அங்கே எந்திரிச்சு டீம் பெட்டுக்கு போங்க அப்படின்னு கத்துனக்கு அப்புறம் தான் அவனுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். இதோட நம்ம சாப்டர் ஃபிஃப்டீன் பார்ட் ஒன்னை முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்லேயும் ஒரு ஹார்ட்டை போட்டு விட்ருங்க. உங்கள் எல்லாரையும் இந்த சாப்டரோட பார்ட் டூவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. Tales by Mini.